SOBA Builders and Building Solution MD பேசுகிறேன். வணக்கம். நம்ம இப்போ இதில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருந்தாலும் கூட நம்ம பில்டிங் சொல்யூஷனில் இப்போ ஒரு 10 வருஷமாக நம்ம நூற்றுக்கணக்கான பில்டிங்ஸ் வந்து நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சோபாவில் பண்ணியிருக்கோம். அந்த கிளைண்ட்டுக்கு மட்டும் ரெனோவேஷன் ஒர்க், அவங்களோட இதில் வந்து ரிப்பேர் ஒர்க் எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா இடங்களுக்கும் நம்மளோட இந்த யூடியூப் மூலமாகவும் நம்மளோட ஆன்லைன் மூலமாக எல்லாத்தையுமே வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். அது அவேர்னஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு தட்டோடு வந்து மேலே இருக்கு அப்படின்னா அந்த தட்டோட வழியே சுருக்கி ரொம்ப இதாயிருச்சுன்னா அதுக்கு கீழே வந்து ரூஃப்ல வந்து டேம்ப்னஸ் வந்து அதிகமாக வந்துருது. அதனால டோட்டல் அந்த கட்டடமே டேமேஜ் ஆயிருது. இப்போ இதில் சுருக்கமாக வந்து சொல்லப்போனால் ஒரு கட்டடத்துக்கு நீங்கள் ஒரு 1000 சதுரடி தட்டோடு எடுத்து நீங்கள் பண்ணணும்னா அது பூரா சுருக்கி பண்ணி அதுக்கப்புறம் தட்டோடெல்லாம் பண்ணணும்னா ஒரு 180 ரூபா, அதாவது ஒரு 1,80,000, 1.5 லட்ச ரூபாலேருந்து 1,80,000 வரைக்கும் வந்துடும். அது இப்போதைக்கு இமீடியட்டாக நான் பண்ணல. அதே நேரத்தில் நான் கட்டடத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மளோட வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் இதில் வந்து சோபா சொல்யூஷனில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நீங்கள் பண்ணீங்கன்னா வெறும் ஒரு 50,000த்தில் ஒரு 1000 சதுரடிக்கு ஒரு 50,000த்தில் வந்து நீங்கள் அதை முடிச்சிக்க முடியும். ஸோ இதை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா காலத்தே பயிர் செய் வருமுன் காப்போம். ஒரு டாக்டர்ஸ் வந்து எப்படி ஒரு பேஷண்ட்டை உடல்நிலையை பாதுகாக்கிறதுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணுறாங்களோ அதே மாதிரியா ஆஸ் இன்ஜினியர்ஸ் நாங்கள் வந்து கட்டடத்தோட பார்த்த அடுத்த நிமிஷமே அதுக்கான எப்படி வந்து அது சொல்யூஷன் கொடுக்கணுன்றதை வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணுறோம். இதில் நிறைய இடங்கள்ல கிளைண்ட்ஸுக்கு வந்து தெரியாத விஷயம் என்னன்னா, கொத்தனாருங்க வந்து லேபர்ஸ் இன்ஜினியர்ஸ் பார்த்த விஷயத்த கெமிக்கல்ஸ், அதாவது இன்னைக்கு டாக்டர் ஃபிக்ஸ் நிறைய வந்து ஃபாஸ்டாக் நிறைய வந்து இன்னைக்கு வந்துருச்சு, மார்க்கெட்டில் வந்துருச்சு. அதில் பெஸ்ட் இதை வச்சு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதை நொழியில போனோம்னா உங்களுக்கு வந்து இமீடியட் அரெஸ்ட் ஒரு 10 வருஷம் வாரண்டி கொடுத்து நம்ம கட்டடங்களை வந்து பாதுகாக்க முடியும். அடுத்தது வந்து இப்போ பிளாஸ்டிக் வந்து இப்போ வந்து நியூ வந்திருக்க வெர்ஷன் நிறைய இன்னைக்கு மதுரையில் ஆஃபர்ஸ் வந்து நிறைய எங்களுக்குலாம் வந்திருக்கு. ஜிப்சம் பிளாஸ்டிக் இப்போ ஒரு பிரிக் ஒர்க் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, பிரிக் ஒர்க் பண்ண உடனே அதுக்கப்புறம் நம்ம பிளாஸ்டிக் பண்ணி அப்புறம் ஜேகே புட்டி நிறைய இருக்குது. அதை வச்சு நீங்கள் லப்பம் பார்க்கறதுக்குள்ள டைமிங் டூரேஷன் எல்லாம் போயிட்டே இருக்கும். அது நீங்கள் வந்து டூரிங் அது ஒரு நார்மலாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் வந்து 70 ரூபா, அதுக்கப்புறம் புட்டி நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு 20 30 ரூபா 100 ரூபா வந்துடும். ஆனால் இப்போ நம்ம இருக்க ஜிப்சம் பிளாஸ்டிக்கில் வந்து பிரிக் ஒர்க் அப்படியே இருக்கிறதெல்லாம் நம்ம டேரெக்டாக நம்ம லேபர்ஸ் எங்களோட லேபர் வச்சு உடனே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்றோம். அது கிட்டத்தட்ட அப்படியே ஒரு நீங்கள் புட்டி பார்த்த மாதிரியே இருக்கும். பிளாஸ்டிக் நீங்கள் வந்து சிமெண்ட் மணல்லாம் கலந்து நீங்கள் பிளாஸ்டிக் பண்ண வேண்டாம், அதுக்கு மேலே நீங்கள் புட்டி பண்ண வேண்டாம். நம்மளோட ஜிப்சம் பிளாஸ்டிங்கை வந்து உடனே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சம் டூரேஷன் மட்டும் கொடுத்துட்டு பெயிண்டிங் பண்ணிட வேண்டியது ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். அது நம்மளோட இப்போ ரொம்ப அதிகமான இதில் நம்ம சோபா சொல்யூஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட நம்பர்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுற கிளைண்ட்ஸ் வந்து அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.
இந்த ஒர்க் மெத்தடு பேர் வந்து பியூ இன்ஜெக்ஷன் மெத்தடு. இந்த பியூ இன்ஜெக்ஷன் மெத்தடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைவாக தண்ணி சொட்டிகிட்டே இருக்கும். நம்ம பில்டிங் கிராக்லேருந்து, அப்படி இல்லைன்னா நம்ம மொட்டை மாடியிலேருந்து வாட்டர் டேங்க்லேருந்து தண்ணி சொட்டிகிட்டே இருக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு நிமிஷத்தில் நிப்பாட்டுறோம் பார்த்தீங்கன்னா தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். இந்த கெமிக்கல் வந்து ஒரு பம்பு மூலம், ஒரு 3000 PSI pump மூலம் வந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணப்ப அந்த ப்ரெஷரில் வந்து எங்கெங்கே கிராக் இருக்கோ இல்லை தண்ணி வரது எங்கெங்கே ஹோல்ஸ் இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக போய் ஃபில் ஆகிடும். இந்த கெமிக்கல் வந்து வாட்டரோட ரியாக்ஷன் ஆகப்ப ஒரு பாலித்தீன் பை, அதாவது ஒரு பியூ ஃபோம் போல் உங்களுக்கு ரியாக்ஷன் ஆகி வர தண்ணியெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடும்.